வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் ஐநூற்றி இருபத்தஞ்சு ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது, செகண்ட் ட்ரையல் நம்பர் நானூற்றி எட்டு எழுநூற்றி அறுபத்தி ஏழு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result நூற்றி தொண்ணூற்றி மூணு இரநூத்தி எட்டு. இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் சைபர் கொடுத்துருந்தோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும், தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரியே பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கு. வாழ்த்துக்கள். ஏபிபிசி ஏசி பார்த்துட்டிங்க அப்படின்னா சைபர் எட்டு அப்படிங்கிற பிசி அழகாக நம்ம சூப்பராக நம்ம வின் பண்ணியிருக்கிறோம். ஒரு செட்டு பிசி வின் பண்ணியிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். த்ரீ டிஜிட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் ரெண்டு இடத்துல நமக்கு ஃபெயில் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இன்றைக்கும் பாருங்கள், சூப்பராக வின் பண்ணியிருக்கலாம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் இன்றைக்குமே போயிருக்கு. இன்றைக்கி result பார்த்துருப்பீங்க இரநூத்தி எட்டு, நம்ம இரநூத்தி ஐம்பத்தி எட்டு கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? த்ரீ டிஜிட்டில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏசி நம்ம கரெக்டாக பாஸ் பண்ணிட்டோம். அதாவது ரெண்டு எட்டு நம்ம ஏசி கரெக்டாக வச்சுட்டோம். இந்த பி போர்டுலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க சைபர் கொடுத்துருந்தாங்க, நான் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தேன். அடித்த நம்பரே வரும்னு சொல்லி அஞ்சாம் நம்பர் வந்து பி போர்டில் கொடுத்துருந்தேன். அது மிஸ் ஆகி போச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஐநூற்றி எட்டு அப்படிங்கிற ஒரு சிங்கிள் நம்பர் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிசி ஒரு நல்லது ஒரு வெற்றி நமக்கு கிடைச்சிருந்துச்சு. ஆனால் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் வச்சிட்டோம். ஓகேங்களா? அது சொதப்பிருச்சு. ஏ போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர். ஓகேங்களா? இங்கே வச்சது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இரநூத்தி எட்டு அங்கே வச்சிருந்தோம்னா எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு கண்ணு முன்னாடியே த்ரீ டிஜிட் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஜஸ்ட் மிஸ் தான் நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு நம்ம hard work போட்டோம், அப்படி இருந்து ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் hard work போட்டிருந்தா கண்டிப்பாக அடிச்சிருக்கலாம். ஏன்னா இங்கே பாருங்கள் இரநூத்தி ஐம்பத்தி எட்டு கொடுத்துருந்தேன். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டை தூக்கி நான் இங்கே வச்சிருந்தேன் அப்படின்னா இரநூத்தி எட்டு அழகாக கொடுத்துருக்கலாம். ஜஸ்ட் மிஸ் ஆகி போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் நம்ம கொடுத்த நம்பர் எல்லாமே மாறி மாறி வந்துருச்சு. அதாவது பி போர்டில் வந்து எட்டாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்தேன், அது வந்து சி போர்டில் வந்துருச்சு. ஓகேங்களா? ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு பி போர்டில். அதேமாதிரி ஏ போர்ட்லையும் எட்டாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்தேன், அது வந்து சி போர்டில் வந்துருச்சு. சைபரும் ஏ போர்டில் தான் டார்கெட் பண்ணேன், அது பி போர்டில் வந்துருச்சு. டோட்டலாக வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா எல்லாமே நம்ம கொடுத்த நம்பர் எல்லாமே போர்டு மாறி மாறி உட்காந்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி அற்புதமாக பிசி வந்து நம்ம அழகாக வின் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி result பார்த்துருப்பீங்க இரநூத்தி எட்டு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சைபர் எட்டு அப்படிங்கிற ஒரு பிசி அழகாக நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் ஏபிபிசி ஏசியில் சைபர் எட்டு வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், செமையை என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, formula all board நம்ம கொடுத்துருந்தோம், எட்டு ஒன்று கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரத்துக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சான்சஸ் இருக்குது நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக வரும்னு சொன்னேன். சொன்ன மாதிரி ஒரு எட்டாம் நம்பர் ஒரு அற்புதமாக நம்ம ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. இரநூத்தி எட்டு தான் நீங்கள் result நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆல் போல் எட்டு ஒன்று நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க.
அதில் சி போர்ட்லேயே எட்டாம் நம்பரில் பார்த்தோன்னா ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது. ஓகே நண்பர்களே, ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் அஞ்சு கொடுத்துருந்தோம், சைபர் கொடுத்துருந்தோம். அடித்த நம்பரே அடித்தா அஞ்சு, அப்படி இல்லைன்னா அதோட பவர் சைபர்னு கொடுத்துருந்தோம். அதே மெத்தேடில் தான் அடிச்சிருக்காங்க. ஓகேங்களா, தில்லுக்கு துட்டா கொடுக்குறோம், போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொன்னேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தில்லுக்கு துட்டா நமக்கு சைபர் பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேயே போர்டு மாறாமல் ஒரு வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது. ஓகேங்களா, இரநூத்தி எட்டு ரிசல்ட்டுக்கு பிசி பெஸ்ட் போர்டில் சைபர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். செமையாக என்ஜாய் பண்ணுங்க. Okay friends, pharma three digit கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் மிஸ் ஆயிடுச்சு. இங்கே பார்த்துட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்துட்டுனா நம்ம இரநூத்தி எட்டு இன்றைக்கி ரிசல்ட்டு நம்ம பாருங்கள் இரநூத்தி ஐம்பத்தி எட்டு கொடுத்துருந்தோம். அதாவது ஏ போர்டு சி போர்டும் பாஸ் பண்ணிட்டோம். இந்த ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பரும் பாஸ் பண்ணிட்டோம். இந்த பி போர்டில் அஞ்சாம் நம்பர் வச்சுட்டோம். ஆனால் வந்தது சைபர். நம்ம வந்து ஏசி நம்ம கரெக்டாக பாஸ் பண்ணாலும் அந்த பி போர்டில் வந்து சொதப்புறதுனால இன்றைக்கி த்ரீ டிஜிட் மிஸ் ஆயிடுச்சு. இங்கே பார்த்துட்டிங்க அப்படின்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இரநூத்தி எட்டு தான் ரிசல்ட்டு. நான் ஐநூற்றி எட்டு நான் கொடுத்துட்டேன். ஓகேங்களா, இங்கே பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் சொதப்பிட்டேன். ஓகேங்களா, ஏ போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர் வச்சிருக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சைபர் வந்து வச்சிருக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் வச்சிருந்தோம்னா ஒரு அற்புதமாக வெற்றி கிடைச்சிருக்கும். இங்கே இரநூத்தி ஐம்பத்தெட்டுன்னு வச்சது இங்கே இரநூத்தி எட்டுன்னு வச்சிருந்தா செமையாக வின் பண்ணியிருக்கலாம். எல்லா இடத்துலையுமே ரெண்டாம் நம்பர் வச்சிருக்கேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டாம் நம்பர் வைக்காம விட்டுட்டேன். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் ஒரு பிசி பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். ஐநூற்றி எட்டுங்கிறதுக்கு ஒரு பிசி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் எட்டு பாஸ் பண்ணியாச்சு. ஏன்னா த்ரீ டிஜிட் நம்ம கையை விட்டு போயிருச்சு அப்படின்னா, ஏன்னா இவ்வளோ வாய்ப்புகள் கிடைச்சுமே நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ஒரு வருத்தம். இல்லைன்னா எல்லாருமே த்ரீ டிஜிட் நீங்கள் வின் பண்ணியிருப்பீங்க. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் இன்றைக்கி த்ரீ டிஜிட் போயிடுச்சு. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கார்னியா ப்ளஸ் ஐநூற்றி எழுபத்தி மூணு டிராகனோட கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம போடுற டெய்லி வீடியோ வந்து உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா, இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்காது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்ம வேறு எந்த நோக்கத்துக்கு அந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் ஒன்று வந்து முப்பது நாள், எட்டு வந்து இருபது நாள், சைபர் வந்து பதினெட்டு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஒன்று வரணும், இல்லைன்னா ஒரு எட்டாம் நம்பர் வரணும். பி போர்டில் எட்டு வந்து அறுபத்தஞ்சு நாள் ஆகுது, ஒம்பது வந்து இருபத்தஞ்சு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு எட்டாம் நம்பர் ஓப்பன் ஆகணும். சி போர்டில் ஒன்று வந்து நாற்பத்தேழு நாள், ஏழு வந்து நாற்பத்தஞ்சு நாள், நாலு வந்து முப்பத்தேழு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஒன்று அல்லது ஏழாம் நம்பர் ஓப்பன் ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துருவோம். எண்பத்தி மூணு, எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஒன்று, பதிமூணு, முப்பத்தி எட்டு, முப்பத்தாறு, முப்பத்தி ஒன்று, பதினெட்டு, அறுபத்தெட்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி ஒன்று பதினாறு முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் எண்பத்தாறு அறுபத்தெட்டு எண்பத்தி ஒன்று பதினெட்டு முப்பத்தி ஆறு அறுபத்தி மூணு முப்பத்தி ஒன்று பதிமூணு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இதை guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா. இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா. கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும், அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் இன்றைக்கி எட்டாம் நம்பர் அடிச்சிருக்காங்க. திரும்பவும் எட்டாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஒரு வேளை எட்டு மிஸ் ஆச்சுன்னா அதோட பவர் மூணாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ கணக்கு பார்த்தீங்கன்னா உனக்கு மூணு, அதுக்கு பவர் எட்டு தான் நம்ம எடுத்துருக்கிறோம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் வந்து இதே மாதிரியே வந்து guessing கிடைக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். மூணு எட்டு கிடைக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி கிடைச்சதுன்னா லிமிட் அமௌண்ட் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிற நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் எடுத்துருக்கிறோம். அதோட பவர் ஆறாம் நம்பர் எடுத்துருக்கிறோம். ஏன்னா வந்து பவரில் தான் வந்து கண்டிப்பாக கேம் ஆடுறாங்க இந்த சில நாட்கள். அதனால் வந்து ஒன்று பவர் எடு ஆறு எடுத்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து ஆடுங்க. ஸோ ஒன்று ஆறு உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் தில்லுக்கு திட்டா பிசிலேயே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறேன். ஒன்றாம் நம்பரையும் ஆறாம் நம்பரையும் பிசியில். ஓகேங்களா? உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இதை guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். அறுநூற்றி எண்பத்தி மூணு, நூற்றி எண்பத்தி ஆறு, எழுநூற்றி எண்பத்தி ஒன்று, எழுநூற்றி பதிமூணு, அறுநூற்றி முப்பத்தி எட்டு, எழுநூற்றி முப்பத்தி ஆறு, எழுநூற்றி முப்பத்தி ஒன்று, எழுநூற்றி பதினெட்டு, எழுநூற்றி அறுபத்தெட்டு, எழுநூற்றி அறுபத்தி மூணு, முந்நூற்றி அறுபத்தொன்று, முந்நூற்றி பதினாறு, அறுநூற்றி எழுபத்தி மூணு, அறுநூற்றி முப்பத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி எடுத்துருக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்கள். Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்க, நீங்களும் போடுங்க. சூப்பராக வின் பண்ண நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.